ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஒருமையை பத்தி ஆடியோ இதுல சொல்லியிருக்கீங்க. ஒருமைனா எல்லாத்தையும் அனைத்தையும் ஒன்னா பார்க்கணும், அதுதான் ஒருமைன்ற விஷயம். நீங்க அதையும் தாண்டி ஒருமைனா எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணும்னு விஷயம் சொன்னீங்க. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். இப்ப நம்ம ஒருமைன்றது பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒருமைனா நம்ம எல்லாரும் நம்மள மாதிரி பாக்குறது தவறு இல்லை, உண்மைதான். ஆனா அந்த அளவு அந்த இடம் வரையும் கிடையாது. ஒருமைன்றது எல்லாத்துக்குள்ளயுமே இருக்குது. இப்ப அந்த ஒருமைன்ற ஒரு குணம் பாருங்க. ஒருமைனா அன்புன்னு அர்த்தம், நல்லதுன்னு அர்த்தம், சரிங்களா?
ம்.
சரின்னு அர்த்தம், பாசிட்டிவ்னு அர்த்தம். ஒருமைனா ஒருமைனா இவ்வளவு இருக்குது அதுக்குள்ள, சரிங்களா?
ஒருமைனா
இப்ப அந்த ஒருமைன்றது நம்பிக்கைன்னு அர்த்தம். உண்மையிலே ஒருமைனா நம்பிக்கைன்னு அர்த்தம்.
உண்மை.
இப்ப அந்த ஒருமையை நம்ம எப்படி கொண்டு வரணும்? இப்ப நான் அந்த கருணையான செயலை செய்யும் போது நான் சொன்ன ஒருமையா எல்லாத்தையும் இப்போ ஒரு ஜீவராசியை போல ஜீவராசி என்ன நான் பார்ப்பேன். அந்த ஜீவராசி நானா இருந்தா எப்படி இருக்குது, இப்போ அதுக்கு எவ்வளவு வலி இருக்குது, இப்போ எவ்வளவு பெயின் இருக்குது, அது எப்படி பசியில சாப்பிடுது, இப்போ நான் பார்ப்பேன்.
என்ன போலயே அந்த ஒரு விஷயம் தான்.
இதுக்கு பேர் ஒருமை. இப்போ அந்த ஒருமையை நான் அதை பார்க்கணும். அந்த நான் ஒரு நாயை நான் பார்க்கும்போது நான் சொல்லுவேன், எங்கன்னா யாருன்னா பார்த்து நாயை பார்த்து என் உருவம் தெரியும் உங்களுக்கு.
ஆமாங்க.
நான் இதை ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, இப்போ நான் சும்மா சொல்றேன் பாருங்க. இப்போ அந்த நாயின்றதை நானும் உணர்ந்துட்டேன். அது எப்படி உணர முடிஞ்சது? அது ஒருமை குணத்துல என்னால் உணர முடிஞ்சது. ஒருமைங்க.
நான் அது போல இருந்தா எப்படி இருக்கும்?
ஆமா. இப்போ நம்ம நாய் நம்மள போய் நாயின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வரும், வருமா வராதா?
ஆமா.
என்னங்க நம்மள போய் நாயின்றாங்க அப்படி கோவம் வரும். ஆனா அந்த ஒருமை குணம், கருணை அதிகமாய் ஒருமை குணம் உன்கிட்ட வரும்போது அந்த நாயை நீ ஒண்ணு சொல்லும்போது பெரிய மகிழ்ச்சி வரும். நான் அதனால சொல்லுவேன் நேரத்துல ஏதாவது நண்பர் பேசுறாங்கன்னா, ஏன் நாய் என்ன நாய்க்கு உணவு போடுங்க சொல்லுவேன்.
ஆமா.
இப்போ அதை செய்யறதுக்கு போடுறியா பண்றேன்னா நம்ம சொல்லுவேன், ஐயா நீங்க நாயை பாருங்க, நாயை பார்க்கும்போது என் ஞாபகம் வரையா உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி சொல்லி ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணி, ஐயா நாயை பார்த்தையா, திடீர்னு உங்க ஞாபகம் வந்துச்சியா, நாய்க்கு பிஸ்கட் போடணும்னு எனக்கு தோணுச்சியா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
இப்போ இது எப்படி இருக்குது பாருங்க. ஆனா இது சரியான செயல், சிறந்த செயல், உண்மையான செயல்.
சரியா
அந்த ஒருமை வந்ததுனால என்னால் அது சந்தோஷம் ஆக முடியுது. இப்ப இதே அந்த ஒருமை வரலன்னா சந்தோஷம் வருமா உங்ககிட்ட?
வராது.
கோவம் வரும்.
ஆமா, என்ன போய் நாயின்னு சொல்றீங்கன்ற.
அப்படின்னு சொல்லி இதுதான் விஷயம். இப்ப நம்ம அந்த ஒருமையோட வலிமை இவ்வளவு பெருசு. இப்ப நம்ம ஒருமைன்றது நம்ம ஒன்ன பாசிட்டிவா திங்க் பண்றது ஒருமை. யார் என்ன செஞ்சாலும் இப்ப ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வுல உனக்கு நிகழ்வுக்கு சம்பந்தம் இல்லை, சரிங்களா? ஒரு விஷயம் நடக்குது, ஆனா அந்த நிகழ்வுக்கு தப்பு ரைட் நம்ம சொல்றோம்.
ம். ஆமா.
நம்ம எல்லாரோட வேலை இது.
ஆமாங்க.
எங்க எது நடந்தாலும் நம்ம வேலையை விட்டுவிட்டு அதுக்கான ஜெய்ஷன் கொடுத்து இருப்போம் நம்ம.
இது சரியா இருக்கும், தவறா இருக்கும்.
அந்த இடத்துல நீ ஜெய்ஷன் கொடுக்கும்போது எப்படி ஒரு ஒருமை குணம் உன்கிட்ட இருந்துச்சுன்னா, ஐயா அந்த நிகழ்வு நடந்துச்சு, பாதிக்கப்பட்டவர் அந்த பாதிப்புக்கு காரணமானது, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே காரணம் சூழல் தான், சரிங்களா? ஒண்ணு அறிவு தெளிவுமா தான், உண்மைதானே?
ஆமா.
அறிவு குறைவுனால தான் நடந்த நிகழ்வு. இப்போ அது சரியாகணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கும். உங்க சண்டை அதிகமாக ஒன்றும் இருக்கக்கூடாது, ஒருத்தர் மேல தப்புன்னு இருக்காது, ஒரு பக்கம் சரின்னு இருக்காது, அது சரியாகணும், அந்த நிகழ்வு இல்லாம போகணும், அவரும் என்ன மாதிரி பெரிய மாற்றமா வரணும், இந்த எண்ணம் உங்ககிட்ட இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த எண்ணம் என்னன்னா, இப்ப இந்த எண்ணம் பாருங்க, ஒரு தெரியாத நல்ல எண்ணம், உண்மையா இல்லையா? இப்ப இந்த எண்ணம் நார்மலா யாரு மேல வருமா?
உண்மையாங்க.
எல்லாத்தையும் வருமா? இது வரத என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? எந்த கஷ்டமும் இல்லை.
எந்த கஷ்டமும்
நம்ம காசு கொடுக்க போறோமா இல்லை நம்ம எதுவும் பண்ண போது நம்ம பார்த்தோம், ஒரு இதுல போகிற, நம்ம ஒரு டிவியில பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு மொபைல்ல பார்த்தாலும் சரி, இல்லை நீ ரோட்ல போகும்போது ஒரு நிகழ்வை பார்த்தாலும் சரி, இதுக்கு நம்ம ஒரு கமெண்ட் கொடுப்போம். இந்த கமெண்ட் நம்ம ஆப்போசிட்டா தான் கொடுப்போம். அது ஒரு வருத்தப்படும், ஐயோ நடந்துச்சுன்னு வருத்தப்படுவோம். அதுக்கப்புறம் யார் மேல தப்பு யார் மேல இந்த விஷயத்தை சிந்திக்க ஆரம்பிச்சோம், அந்த மாதிரி போயிடும்.
அனலைஸ் தான் போகும்.
ஆனா நடந்த நிகழ்வு ஒரு துன்பமான நிகழ்வு, அந்த நிகழ்வு நீங்கணும், நீங்கி அந்த நிகழ்வு இல்லாத அளவுக்கு தன்மை மாறணும்னு நம்ம நினைக்கணும். புரியுதுங்களா? இப்ப ரெண்டு பேரும் செஞ்சவங்களுக்கும் பட்டவங்களுக்கும் அதை படுறதுக்கு காரணம் அந்த ரெண்டு பேருமே சரியானவங்க தான். ரெண்டு பேருமே ஒரு சூழல் காரணமா நடந்த நிகழ்வு அது. ரெண்டு பேருக்கும் அழிவு தெரியலன்னு சொல்லலாம். இப்ப பட்டவங்களுக்கும் சரி, அதை போய் செஞ்சவங்களுக்கும் சரி. இப்ப நம்ம ரெண்டுத்தையும் எப்படின்னா ரெண்டுத்தையும் சூழல் காரணம் நம்ம சொல்லிடலாம், உண்மைதானே? இப்ப அந்த மாதிரி இடத்துக்கு ஒண்ணு அவங்க போகாம இருக்கும், நம்ம நிகழ்வுக்குள்ள அவங்க இல்லாம இருந்தா நடந்திருக்காது.
உண்மைதாங்க.
இப்ப இவரு அந்த மாதிரி இடத்துல இவரு போகாம இருந்தாருன்னா, இவருக்கு அந்த தெளிவு இல்லாம இருந்தா இவர் அங்க போக மாட்டார். இந்த ரெண்டு நிகழ்வு தான். அப்போ அது சரியா இருக்கணும்னு மட்டும் நம்ம நினைக்க தோணும். புரியுங்க சொல்றது? அது நம்மளுக்கு அது இது உங்க மேல தப்பா அவங்க மேல தப்பா இந்த ஆர்குமெண்ட் சொல்லி போக மாட்டேன். ஐயா நடந்துச்சு, நடந்த நிகழ்வு சரியா, அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும். அந்த நிகழ்வு மாறணும், அவங்களும் என்ன மாதிரி நல்ல ஒரு பக்குவத்துக்குள்ள வரணும், அவங்களும் கருணையா மாறணும்.
கண்டிப்பா.
இந்த எண்ணம் உங்கள்கிட்ட வரும். இது ஒருமை, உண்மைதானே?
என்ன போல இந்த விஷயத்த உணர்ந்து பார்க்க
ஆமா. இப்போ நான் இருக்கிறேன், இப்ப நடந்துச்சு, ரெண்டு பக்கமும் நானா இருக்கிறேன். இப்ப இந்த பக்கம் துன்பப்பட்டவரும் நான் தான், பட்டவரும் நான் தான், துன்பத்தை செஞ்சவனும் நான் தான், துன்பத்தை அனுபவிச்சவனும் நான் தான்.
நல்லா
அந்த ரெண்டுமே நான் உணர்ந்த நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
ரெண்டுத்துக்குமே பொதுவான விஷயம் தான்.
அப்ப ரெண்டுமே பொதுவான விஷயம் தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தேவை ரெண்டுமே நான் ஆயிட்டேன். அப்ப ரெண்டுமே நான் இந்த நிகழ்வு இல்லாம இருந்தா எனக்கு பிரச்சனை இருக்காது. அந்த நிகழ்வு இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை தான். அப்ப நான் என்ன நினைப்பேன், அந்த நிகழ்வு இல்லாத ஒரு நிகழ்வு நடக்கட்டும், இந்த சூழலை மாறி நல்ல தன்மை அங்க உருவாகட்டும்.
நிச்சயமா அந்த நிகழ்வு நடக்கக்கூடாது.
அந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும் மட்டும் இருக்கும். இந்த எண்ணம் உங்ககிட்ட இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. இது ஒருமை குணம். இந்த மாதிரி எண்ணம் ஒரு மனிதர்கிட்ட இருக்குமானா அவன் எப்படி இருப்பான் பாருங்க. இந்த மாதிரி எண்ணம் அவங்ககிட்ட இருக்கு. இந்த எண்ணங்கள் கூட கூட என்ன ஆகும்னா அவங்ககிட்ட இயல்பா இருக்கிற ஒரு தேவையில்லாத எண்ணங்கள், அந்த எண்ணத்துக்கு வேலை இல்லாம போகும். ஏன்னா இந்த எண்ணங்கள் இன்னும் அதிகமா புதுசா வச்சுட்டே வரணும். இந்த எண்ணங்கள் புதுசா வரும்போது அந்த எண்ணங்கள் இல்லாம போகும். மொத்தமா அவங்ககிட்ட ஒருமை குணம் கொஞ்சம் கொஞ்சமா உருவாயிட்டே வரும். அது எப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு செயல் நடக்கும், ஒரு நிகழ்வு நடக்கும் போது, அந்த நிகழ்வுக்குள்ள நீ வைக்கக்கூடிய ஒரு விண்ணப்பமும் நீ சிந்திக்கக்கூடிய சிந்தனை இப்படிதான் இருக்கும்.
ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனா போகும்.
ஒருமை வந்தா இப்படிதான் இருக்கும். அந்த ஒருமை வந்து இந்த மாதிரி குணம் வந்தா உங்ககிட்ட எவ்வளவு ஒரு ஆற்றல் இருக்கும் பாருங்க, உங்ககிட்ட ஒரு நல்ல சிந்தனை இருக்கும் பாருங்க.
நிச்சயமா
அப்ப உங்ககிட்ட பேசுறவங்க உன்னை வந்து அணுகுறவங்க ரொம்ப சிறப்பா இருக்குவாங்க. நீ சிறப்பான வார்த்தையை நீ பேசுவ. ஏன்னா உன் எண்ணம் மொத்தம் எப்படி இருக்குதுன்னா அந்த ஒருமையில இருக்குது. எந்த பக்கமும் எக்காரணத்துக்கு ஒன்றும் துன்பமா ஒரு விஷயத்தை நான் சிந்திக்க மாட்டேன். அப்படி நடந்தா கூட அது போட்டுன்னு நான் நினைப்பேன். எனக்குள்ள எப்பவுமே பாசிட்டிவான திங்கிங் இருந்துன்னே இருக்கும்.
எல்லாமே சரின்ற விஷயம் இருக்கும்.
ஆமா, ஒரு அன்பு என்கிட்ட ஓடிக்கினே இருக்கும். அது ஓடினே இருக்கிறது பேர் அந்த அன்பு மட்டும் ஓடுறதுக்கு பேர் தான் ஒருமைன்னு அர்த்தம். ஏன்னா ஒருமை அன்புன்றது என்னன்னா, இப்ப நீ இருக்கிற, இப்ப உன்ன மாதிரி தான் எல்லாருமே. இப்ப ஒரு ஜீவராசி வெளியில கஷ்டப்படுறது அது பாக்குற ஒருமை இருக்கிறத நீ என்ன நினைப்ப? உன்கிட்ட எப்பவுமே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு வலி போய்கிட்டே இருக்கும்.
வேதனை இருந்துட்டே இருக்கும்.
அந்த வேதனை தான் ஒருமை. நான் சொல்றேன், ஏன்னா அந்த வேதனை அந்த துன்பன்றது ஒருமை என்ன அர்த்தம்னா அது உணர்வு, அது உன் விழிப்பு. உன்னை எப்பவுமே அந்த ஒருமை குணம் உன்னை விழிப்பாவும் உணர்வோடய வச்சுக்கிட்டே இருக்கும். உன்னை நீ மறக்கவே மாட்ட.
சொல்ல புரியல. ஒருமையோட தன்மை பாருங்க, உன்னை நீ மறக்கவே மாட்டேன். உன்னை மறக்காம எனி டைம் சிந்தனை வச்சுன்னு இருக்கும். அந்த சிந்தனை என்னன்னா ஒரு உயிரோட வலியும் அதை நீ பத்தி சிந்திச்சு, அந்த ஒரு வழின்றதுனால சொன்ன பத்தியில வலி, அது உனக்கு வழி, உன்னோட அறிவை கூட்டக்கூடிய தன்மை அதிகமாக்கினே இருக்கும்.
வழி வழியே
அந்த பெயினை நீ நினைக்க நினைக்க உனக்குள்ள ஒரு நல்ல சிந்தனைகள்லாம் சொன்ன பத்தியில உன்கிட்ட ஒரு விழிப்பு இருக்கும். எப்பயுமே உன்கிட்ட ஒரு அவேர்னஸ்லயே இருப்ப.
ஆமா.
காரணம், ஒரு பிற உயிரோட வலி என் வலி, அந்த எண்ணம் இருக்குது இல்ல, எப்படியும் அந்த நீ எங்க நீ பார்க்க முடியும். ஏன்னா இங்க எங்க சுத்தலாம் அதானே இருக்குது. இது எனக்கு தெரியலங்க, எனக்கு அது புரியலங்கன்னு சொல்லவே முடியாது.
கண்டிப்பா.
சொல்றது புரியுதுங்களா?
கண் எதிர்க்க எங்க பார்த்தாலும் அதான்.
ஆமா, இங்க எங்க பார்த்தா ஜீவராசி, இது ஒரு பறவை இருக்குது, ஒரு மனிதர் இருக்கிறாங்க, ஒரு பட்ட ஹாஸ்பிட்டல் தான். நீ கண்ண முன்னே தெரியும் எவ்வளவு ஹாஸ்பிட்டல் இருக்குது, இங்க எவ்வளவு நோயாளி இருக்கிறாங்க, எவ்வளவு நோயாளிக்கு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு கத்துவாங்க, உங்களுக்கு ஈஸியா தெரியும். அப்ப அந்த ஒருமை குணம் வந்தா உங்ககிட்ட எனி டைமும் ஒரு பெயின் உள்ள இருந்துட்டே இருக்கும்.
ஆமா.
அது அவங்களுக்கு வலி, உனக்கு வழி.
நிச்சயமா.
அந்த எண்ணத்தை நீ சிந்திக்க சிந்திக்க உனக்கு ஒரு வழி பிறந்துனே இருக்கும், உன்கிட்ட ஒரு வழி இருந்துனே இருக்கும். அந்த வழின்றது உன்னை உணர்வாகவும் விழிப்பாகவும் வச்சுக்கும். உன்னை எனி டைமும் அன்பாவே வச்சுக்கும். எக்காலத்தும் அந்த நிகழ்வு இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் உன்கிட்ட அந்த பாசிட்டிவான கமெண்ட் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
இந்த நிகழ்வு நடக்கூடாது.
அந்த அன்புன்ற, ஆமா, அந்த அன்புன்ற ஒரு விஷயம் உன்கிட்ட நாளுக்கு நாள் பெருகினே இருக்கும். இதுதான் ஒருமையோட முழுமையான தன்மை. இது என்ன கிட்ட எப்பவுமே இருக்கும். அது நான் நைட்ல தூங்குறேன், நான் ஒரு வேலைக்கு போறேன், நான் வேலை செய்யறேன், யார்கிட்ட நான் பேசுறேன், நான் எதனா செய்யறேன், எல்லா டைமும் இந்த எண்ணம். ஏன்னா எது என்னோட இருக்கிற பொருள் நான் அதெல்லாம் காட்டணும் அவசியம் இல்லை. என்கிட்ட அந்த உணர்வு வந்து தானே இருக்குது. நான் செயலாகவும் இருக்கும், நான் அந்த செயலில் போற வேலை இருக்கும்போது இந்த எண்ணம் இருக்கும், நான் பிறட்ட வேற விஷயமா நான் பேசும்போது இந்த எண்ணம் இருக்கும். இந்த எண்ணத்தை மட்டும் குறையவே குறையாது. எனக்கு ஏதாவது பெயின் இருக்குதுன்னு கண் எல்லா பக்கமும் பெயின் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சே.
கண்டிப்பா.
இப்ப என் குழந்தைக்கு வலிச்சா தான் வலிக்கணுமா? ஒருமை குணம் என்கிட்ட வந்தாச்சு. இப்போ ஒருமை குணத்தை பத்தி நான் உணர்ந்துட்டேன். அப்போ எல்லாரும் வலி என் வலி தான்.
நிச்சயமா.
அப்ப என்கிட்ட எனி டைம் வலி இருக்கக்கூடிய வேலை இருக்குது. அந்த வலின்றது அவங்களுக்கு வலி, எனக்கு வழி.
வழி.
என்ன அது உணர்வா வச்சுக்கும், என்ன விழிப்பா வச்சுக்கும், என்ன அன்பா வச்சுக்கும், என்ன ஆரோக்கியமா வச்சுக்கும், என்ன அனைத்துக்கும் போற்றக்கூடிய நபரா என்னை வச்சுக்கும். நான் யார் என்ற ஒரு புரிதலையே எனக்குள்ள கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ஒருமைன்ற குணத்துக்கு தான் இருக்குது. இப்ப அந்த ஒருமையை நீங்க இந்த மாதிரி சிந்தனைக்குள்ள வந்து எப்படி இருக்கும் பாருங்க. பிறர் வழி உன் வழியா சிந்திச்சுனே இருப்ப.
எனி டைம் அந்த சிந்தனை இருக்கும்.
எனி டைம் உன்கிட்ட சிந்தனை இருந்துனே இருக்கும், அவேர்னஸ் இருந்துனே இருக்கும்.
ஸோ அவேர்னஸ் இருந்துட்டே இருக்கும்.
உங்ககிட்ட எல்லா விதமான எண்ணமும் சும்மா செம்மையா இருக்கும். யாரை பார்த்தாலும் செம்மையா தான் இருக்கீங்க எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன யாரும் டிராவல் பண்றாங்க என்னோட பேசணும் சொல்லுவாங்க. ஐயா என்னை பார்த்தாலும் எல்லாரும் பார்த்தா என்ன அன்பா பேசுறாங்க. நிறைய நான் ரொம்ப விஷயத்தை ஃபீல் பண்றேன். என்னோட நிறைய பேர் உரையாடுவாங்க.
கண்டிப்பா.
என்னோட டைப்ல வருவாங்க எல்லாருமே நிறைய விஷயத்தை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன் என்ன டைம் சிந்தனை இருந்துனே இருக்குது, என்னன்னா உயிரை பார்த்தா எனக்குள்ள ரொம்ப துடிதுடிப்பு, ஒரு படபடப்பு ஏற்படுது. ஒரு ஜட பொருளுக்கிட்ட நான் போனா எனக்கு ஜட பொருள் நானும் மிங்கிலாவது என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஜட பொருளுக்கு அந்த உணர்வு இருக்குது நீங்க சொல்லி எனக்கு அது செயலில் செய்யும் போது தான் தெரியுது. கை வைக்கும் போது எனக்கு அது கனெக்ட் ஏற்படுது, என்னால உணர முடியுது. இதெல்லாம் எப்படி முடியுது? இப்போ சொல்லுவாங்க, ஐயா நான் செவுத்துல ஓட்டை போடுறாங்க, ஏன் நம்ம வீட்டுல ஒரு சின்ன ஒரு பொருள் மாட்டுது, அது ஓட்டை போடும் போது அந்த ஓட்டை என் உடம்புல ஓட்டை போடுற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் வருது, கத்தணும்னு தோணுதுயா. எப்படி பாருங்க அந்த உணர்வு எப்படி வந்துச்சு பாருங்க. இப்ப இந்த உணர்வுன்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த உணர்வு தான். இப்ப நம்ம ஒரு மொபைல் இருக்குது, இப்ப நம்ம எங்க இன்னொரு மொபைல் கால் பண்றோம், இதுக்கு பேர் அலைக்கீற்றுன்னு சொல்றோம்.
ஆமா.
சரிங்களா? நம்மளுக்கு வர்றது என்ன அலைகள்? இந்த போனோ ஒரு ரிமோட்டோ யூஸ் வர்றது அலைகள் தான்.
அலைகள் தான்.
புரியுதுங்களா? இப்போ அந்த அலையே இன்னொரு ஒண்ணு கனெக்ட் ஆகுது.
அதோட வலியை இது எப்படி புரிய வச்சது இந்த உடலுக்கு? அதுல ஒரு அலைக்கிட்டு போது அதே அலைக்கிட்டு இவங்க கிட்டயும் வருது. ஆனா அந்த உணர்வு தன்மை உங்ககிட்ட இல்லைன்னா அதை எடுத்துக்க முடியாது. அதுல இருந்து வர அந்த அலைக்கீற்ற உன்னால உணர முடியுது. அதுல வர பெயினோட அலைக்கீற்ற உன்னால உணர முடியுது. உணர்றதுனாலதான் உனக்கு அந்த பெயின் வருது. இதுதான் பிறர் வழிய உன் வழியா எண்ணும் போது உனக்குள்ள ஏற்படுற ஒரு பெரிய மாற்றம், அபரிவிதமான மாற்றம். இது வரைக்கும் மனிதனா தான் பார்த்தாதாங்க தெரியும், தொட்டாதாங்க தெரியும். ஆனா இந்த ஒருமை குணத்துல போகும்போது எப்படி ஒரு மொபைல் எங்கிருந்து போன் பண்ணும்போது இங்க கேட்டதோ அதே போல ஒரு உயிர் படுற துடிப்பா இங்கிருந்து உன்னால உணர முடியும். அந்த ஒரு உயிர் படுற துடிப்பு உணர முடியும், ஒரு ஜடப்பொருளே படுற துடிப்பு உணர முடியும்.
நிச்சயமா.
ஏன்னா இதுதான் உணர்வு தன்மை நுட்பம் ஆகுது. உணர்வு தன்மை நுட்பமான உன்கிட்ட ஒருமை, அந்த ஒருமைன்ற குணம் சும்மா அது ஒண்ணு கூட ஒண்ணு கூட நான் யார், நானே அனைத்துமாகறேன்னு சொல்ல முடியும். இப்ப அந்த நானும் அனைத்துமாகறேன்னா பிறரோட வலி எல்லா வலியும் உன் வழியை உணர முடியும். அந்த வலின்றது அதுக்கு வலி, ஆனா உனக்கு வழி. உன்னை இருக்கிறதுலே மேல்நிலை தன்மைக்கு அது கொண்டு போகும். இங்க இருக்கிற அனைத்து விதமான துன்பத்தையும் நீக்கக்கூடிய ஒரே தன்மை அந்த ஒருமைன்ற ஒரு குணத்துக்கு உண்டு. அது மிக சாரமான ஒரு பொருள். உனக்கு பேசுறேன் இல்லையா, நான் அதுவா ஊறி அதுவா மாறி நம்ம என்னோட தன்மை மொத்தமா நான் அதுவா இருந்து இந்த வார்த்தை எக்ஸ்பிளைஸ் பண்றேன்.
ஆமாங்க. நீங்க மொத்த இதுவும் பேசுறீங்க.
வெறும் ஒரு மனிதன் பேசுறான்னு நீங்க அதை பார்க்காதீங்க.
கண்டிப்பா.
ஒரு மனிதன் கருணையா இருந்தா, அன்பா இருந்தா, ஒருமை குணம் வந்தா இது என்ன நடக்கும்ன்றதுக்கு நான்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
என்ன நடக்கும்?
இது நான்றது நீங்க எல்லாரும் சேர்ந்து தான், நான் மட்டும் கிடையாது.
நிச்சயமா
நானே மனுஷனாக, நீங்களும் அப்படிதான் இருக்கிறீங்க. உங்க எல்லாருனாலும் இது சாத்தியப்படும். நம்ம எல்லாரும் அந்த உணர்வோடு இருக்கும்போது, அந்த ஒருமை குணம் இருக்கும்போது, நம்ம கிட்ட அன்பு இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவா திங்க் பண்ண முடியும். எல்லாத்தையும் நானுன்னு நினைக்கிற ஒரு தன்மை உனக்குள்ள வரும்போது இந்த ஒருமை குணம் வெளிப்படும். ஆனா அந்த ஒருமைக்கு முதல் சாரம் நீ கருணை அன்பா இருக்கு, பாசிட்டிவான திங்கிங் பண்ணணும். இங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு என்ன உன்கிட்ட மேம்பட்டுன்னே இருக்கணும். அது கெட்டவன் நல்லவன், உனக்கு பிடிச்சவன் உனக்கு பிடிக்கும், இந்த கண்டென்ட்டே கிடையாது. ஏன்னா இது ஒரு வெள்ளார இடம், இந்த இடத்துல ஏற்றத்தாழ்வு தான் செய்யும். ஆனா அந்த அறிவை புரிஞ்சு அந்த ஒருமை குணம் வந்தா, அந்த ஒருமை குணம் வந்தா இதை நீ கட்டாயம்
ஃபாலோ பண்ணுவாங்க.
ஃபாலோ பண்ணும். இப்ப இதுலயே ஒரு சின்ன எல்லாரும் என்னன்னா, ஒரு தவறு நடந்தா அதுக்கு ஒண்ணு எதனா ரியாக்ஷன் காட்டினா என்ன பண்ணும், தப்பு இல்லை.
அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுத்துடணும்.
ஆமா, அந்த ரிவெஞ்ச் நீ எடுக்கும் போது அந்த ரிவெஞ்ச் திருப்பி ஒரு பிரச்சனை தான் அது. அதுக்கு பேரு அந்த ரிவெஞ்ச் தீர்வான்னா கிடையாது.
கிடையாது.
அதுக்கு தீர்வு வரணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கணும். எந்த ஒரு துன்பம் நடந்தாலும் அந்த துன்பம் நீங்கன்னு மட்டும் தான் நினைக்கணும். இந்த துன்பம் வந்து இப்படி போனா இந்த மாதிரி ஆயிதான் அவனுக்கு தெரிஞ்சுதான் அவன் நீங்களும் நினைக்கிறது தான் பிரச்சனை. அதனாலதான் நம்ம இவ்வளவு அவஸ்தைப்படுறோம். அதுக்கு காரணம் அந்த ஒருமைன்ற குணம் இருந்துச்சுன்னா இந்த இடம் வராது. இங்க யாருமே சொல்றேன், நீங்க எதுவுமே யாரும் வேணும்னு தெரிஞ்ச செய்யவே முடியாது. இங்க எந்த தவறுக்குமே காரணம் தெரியாம செய்யறாங்க. ஒன்னே ஒண்ணுதான், தெரியாம செய்யறதுதான் அதுக்கு பேர்.
அறியாம செய்யறது மட்டும்தான்.
இங்க எல்லாரும் கேட்டா எனக்கு தெரியும், நான் புரியுது. உங்ககிட்ட அந்த ஒருமை குணம் இல்லை, அன்பு இல்லை. ரெண்டாவது, அதை செஞ்சா ஒருத்தர் கஷ்டப்படுற உங்களுக்கு தெரியும், நீ அதை செய்யறேன்னு சொல்ற, கேட்டா நான் தெரிஞ்சா தெரியாம செய்யறேன்னு தான் அர்த்தம். நீங்களே ஒரு விஷயம் பாருங்களேன், தெரியறதுக்கும் தெரியாததுக்கும் வித்தியாசம் என்ன? தெரியும்னா நீ நன்மையே செய்வ, சரியாவே நடந்துப்ப.
ஆமா,
நீ தெரியலன்னா தேவையில்லாத தப்பான விஷயத்த நீ செய்வ.
விஷயம் தான் செய்வாங்க.
ஆனா அதை செஞ்சுட்டு எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. இப்ப எப்படி அதுக்கு பேர் அர்த்தம்?
தெரியலன்னு தான் அர்த்தம்.
தெரியலன்னா அர்த்தம், அவ்வளவுதான். இது நம்மளுக்கு அந்த ஒருமை குணம் வந்தா, அந்த அன்பு குணம் வந்தா நம்மளுக்கு புரிய வந்துடும். அப்ப நம்ம தெரியல, அவ்வளவுதான். நம்ம அதுக்குன்னு அவங்க கிட்ட நம்ம உரையாடணும், புரிய வைக்கணும் அவசியம் இல்லை. தெரியல விட்டுடு.
நம்ம அதை பத்தி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க அப்படிதான் நிற்பாங்க. ஆனா அவங்களும் சரி அவங்க மட்டும் எண்ணத்தை வச்சுக்கோ. இதை நம்ம பண்ணணும். இங்க தெரியாதன்ற ஒரு விஷயத்துக்கான பெரியான, ஆமா, நம்ம சொன்ன ஒருமை குணம் வந்தா நம்ம எல்லாத்தையும் இப்படி பாக்குறக்கூடிய பக்குவம்.
அந்த எண்ணத்துக்கான அந்த ஊடுதல் மட்டும் வச்சுக்கணும்.
இப்படி பாக்குறதுனால என்ன ஆகும்னா நம்ம எல்லாரும் ஒன்னாயிட்டோம். இங்க எதுக்கு முன்னா இருந்தாலும் நல்லா நம்மளோட பிரச்சனை தான். அந்த எண்ணம் உங்கள்கிட்ட வரும்போது என்ன நடக்கும்னா சொன்ன பிறர் வழிய உன் வழியா நீ உணர உணர எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகணும்னு நினைக்கும்.
தன் வழியாக.
எதாயினும் சரியாயிடும்பா, எதுக்குமே இந்த துன்பம் வரக்கூடாதுப்பா.
ஆமா.
இந்த எண்ணம் மட்டும் இருக்கும். இல்ல இவங்களுக்கு வந்தா போடலாம், இந்த எண்ணமே வராது. அது ஜட பொருளுக்கு வந்தாலும் சரி, ஜீவராசிக்கு வந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு வந்தாலும் சரி.
எதுவாயினும் சரி.
சொல்லு புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்போ நம்ம அந்த ஒருமைன்ற குணம் பெரிய மூலம். ஒருமை உன்னை பெரிய ஒரு பக்குவம் மாத்தும். ஏன்னா அந்த ஒருமைன்ற ஒன்னை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் இந்த மனித தேகம். மனித தேகத்துடைய ஒரு முழு சாராம்சமே எதுக்கு இந்த தேகம் நம்ம எல்லாரும் கட்சிதுன்னா கருணைன்ற ஒரு விஷயத்தை வளர்த்துக்கணும். அந்த கருணை அதிகமாகி அது ஒருமையா மாறும். அது ஒருமையா மாறினா நம்ம எல்லாரும் ஒண்ணுன்ற தன்மை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப எல்லாரும் ஒண்ணுன்ற தன்மை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீ இங்க இருக்கலாமா?
ம்ஹும்.
நீன்றது யாரு? நீன்றது அனைத்தும். அப்ப நீ இருக்கிறதுக்கு சோர்ஸே இல்லை.
நான் அனைத்தும்.
அந்த ஒருமைன்றது முடிவு, அந்த ஒருமைன்றது அனைத்தும், ஒருமைன்றது மூலம், ஒருமைன்றது முடிவு, ஒருமைன்றது ஒன்னஸ்.
ஸோ எவ்ரிதிங்கா ஒரு விஷயமா மாறிடுது.
அந்த ஒருமைன்ற குணம் உங்ககிட்ட வரணும்னு ஆசைப்பட்டா அந்த ஒருமையை நான் வளர்த்தணும்னு ஆசை, இதெல்லாம் ஒரு ஆசை தான். இதுல ஏதோ தான் ஆசைப்படுறோம். இது ஆசைப்பட்டா நம்ம என்ன குறைஞ்சா போகிறோம்? எல்லாமே நல்லா இருக்குன்னு நினைக்கிறது ஆசை. அந்த ஆசையை நம்ம அதீதமாக்கினா அது ஒருமையா மாறிடும்.
நிச்சயமாங்க.
அது நீங்க கருணையான செயலை செய்யும் போது, அன்பா பார்க்கும் போது, எந்த நிகழ்வுனாலும் அந்த நிகழ்வு சரியாகட்டும்னு மட்டும் நினைக்கும் போது, இவர் வந்து இவருக்கு அந்த எண்ணம் மட்டுமே போகக்கூடாது. எல்லாரும் நடந்தாச்சு, யாருக்கும் இங்க எதுவுமே ஆசை கிடையாது, எல்லாமே தெரியாம நடக்கிற ஒரு நிகழ்வு தான். எல்லாமே சரியாகட்டும், எல்லாருக்கும் நல்ல எண்ணங்கள் வரட்டும், எல்லாருக்குள்ளே கருணை பெருகட்டும், எல்லார்ட்டையும் ஒருமை எண்ணம் வரட்டும். நாங்க எல்லாரும் நித்தியமான பேருந்தத்துல போகணும். எல்லாத்துக்கும் வலிக்குது, எல்லார் வழியும் நீங்க அந்த ஒருமை குணம் வந்தா இதுதான் வரும். அப்ப அந்த ஒருமைன்றது மிக ஒரு சாரமான ஒரு பொருள். அந்த ஒருமை உன்னை பக்குவப்படுத்தும், உன்னை தைரியமாக்கும், உன்னை தன்னம்பிக்கையாக்கும், உன்னை அழகாக்கும், உன்னை ஆரோக்கியமாக்கும், உன்னை அனைத்துமாவே ஆக்கும். ஏன்னா ஒருமைன்றது எனி டைமும் நீ கருணைய எண்ணத்தை சிந்திக்கிறதா அர்த்தம். நீ கருணையா இருக்கிறன்றது அந்த ஒருமைன்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம். உன் கருணையை விட்டு நீ எக்காத நழுவே மாட்டேன். உனக்குள்ள அந்த கருணை குணம் மேலோங்கினே இருக்கும். அந்த ஒருமை உன்னோட இருக்க இருக்க அந்த ஒருமை விளங்குனா மட்டும்தான் உன் கருணை குறைய ஆரம்பிச்சு. அந்த ஒருமைன்றது கூட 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 ஒரு வாட்டி அந்த ஒருமையை நீ உணர்ந்துட்டுனா ஃபைனிஷ், முடிஞ்சிச்சு.
ரைட்.
இதுக்கப்புறம் நீ எதிலிருந்து இறங்க மாட்டேன். ஒருமையை நான் பார்த்துட்டேன். நான் என்னைய நான் காயா பாக்குறேன், என்னைய நான் தட்டா பாக்குறேன், என்னைய நான் குழம்பா பாக்குறேன், என்னைய நான் செல்லா பாக்குறேன், என்னைய நான் நாயா பாக்குறேன், என்னைய நான் பறவையா பாக்குறேன். புரியுதா சொல்றது?
அனைத்துமே நானா இருக்கும்.
என்னைய நான் நிலவா பாக்குறேன், என்னைய நான் சூரியனா பாக்குறேன், என்னைய எல்லாமே என்னைய நான் பாக்குறேன். அப்ப எல்லாத்துக்கும் அன்பு ஒரு மரதா என்ன நான் பாருங்க.
கண்டிப்பா.
இப்ப நான் போற அழகா தலையில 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 வர இப்ப வெள்ளை துணி கட்டுனுக்கிறேன், இதெல்லாம் நான் தான் போய் அழகா ட்ரெஸ் போட்டுக்கிறேன். இப்ப நான் இதே போல எல்லாத்தையும் நான் பாக்குற தன்மை என்கிட்ட வந்து அந்த ஒருமைன்னு இதான் அர்த்தம். எல்லாத்தையும் எல்லா பொருளும் விட்டு பேசுவோம், இந்த மாதிரி அன்பான பேசுவோம், பேசாதா?
கண்டிப்பா.
அது ஒரு கான்வர்ஸ் பண்ணாலும் சொல்ற ஒரு செவுத்துல ட்ரில்லிங் போடும்போது அந்த உணர்வை அவங்களால உணர முடிஞ்சது. காரணம் அந்த ஒருமை குணம். அந்த ஒருமை குணம் வந்தா நீங்க சொன்னீங்கல்ல ஒரு ஆற்றல், என்ன ஆற்றல், என்ன ஆற்றல வந்து என்ன வரும்போது தான் உணர முடியும். ஆனா நீ இந்த ஒருமை குணம் வந்தா அந்த எண்ணமே இல்லாத டைரக்டா அந்த உணர்வு உனக்கு வந்து கன்வே பண்ணும். அந்த செவுரு கன்வே பண்ணும், ஒரு ஜட பொருளை கன்வே பண்ணும், ஒரு ஜீவராசி கன்வே பண்ணும், ஒரு மனிதன் கன்வே பண்ணுவான். உனக்கு கணக்கு தெரியாத ஆற்றலை உன்கிட்ட கன்வே பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த ஒருமை குணம்ன்றது அவ்வளவு பெரிய மூலம். ஒருமைன்னா அனைத்துமே ஒண்ணுன்றதுக்கு உணர்ந்ததுக்கு சமம் அந்த ஒருமைன்ற குணம். அந்த ஒருமை தான் இங்க மிக மூலம். இந்த ஒருமை தான் நீ கருணையாவே மாறினதுக்கு சமம். அதுக்கப்புறம் கருணையை விட்டு உன்னால பிரிக்க முடியாது.
முடியாது.
அது ஒருமையாகும் போது அது முழுமையாயிடும். முழுமையாகும் போது நீங்க இறைவன் சொல்ற பொருள் அது இறைவனாவே ஆயிடும். அப்ப அந்த ஒருமை குணம் நம்ம கிட்ட வர்றது மிக சிறப்பா இருக்கும். அந்த ஒருமைன்றது நம்ம எனி டைமும் நம்மள விழிப்பா நம்ம சிந்தனையோட எப்பவுமே கருணையான சிந்தனை, அன்பான சிந்தனை, எல்லாருக்கும் எப்பவுமே நன்மை மட்டுமே நடக்கணும்ன்ற எண்ணம். அது எல்லாத்துக்குமே இந்த எண்ணத்தை நம்மளுக்குள்ள உணர்வா நம்ம கொண்டு வர கொண்டு வர நம்ம கிட்ட அந்த ஒருமை 100% வந்துடும். ஒருமைன்றது மிக பிக்கஸ்டான ஒரு விஷயம். அந்த ஒருமைன்றதை நீங்க ஒரே விஷயமா சொல்லலாம், அன்பு அதீதமாகும் போது அது ஒருமை.
ரைட். அன்பு அதீதமாகும்போது ஒருமை.
ஆமா, அன்பு, கருணை, தயவு, ஒருமை, இது எல்லாமே எல்லாமே ஒரே பொருள் தான். அந்த ஒருமையாக்கும் போது என்னன்னா இந்த மூணு பொருளும், இப்ப கருணையும் அன்பும் தயவும் ஒன்னாக்குதா மூணு பொருள். இந்த மூணு பொருளையும் ஒன்னாக்கான ஒரே பொருள், அதுக்கு பேர் ஒருமை, ஒன்னஸ், அனைத்தும் நான்ற எண்ணம். அந்த தன்மை அந்த ஒருமைன்ற ஒரு பொருளுக்குள்ள கூடி நிற்கும். அந்த ஒருமையை நம்ம வரணும்னு நம்ம ஆசைப்படணும். கருணை செய்றவங்க எல்லாருமே இங்க எல்லா பீப்புளுமே ஒருமை எனக்குள்ள வரணும்னு ஆசைப்படணும். அந்த ஆசை உன்னை கருணையாக்கும், உன்னை அன்பானவனாக்கும், உன்னை தயவானவனாக்கும், எல்லாத்தையுமே ஆக்கும். இந்த எண்ணம் முதல்ல ஒருமையோட நீ இந்த செயலுக்குள்ள நீ போ, ஒருமை வரணும் ஒருமை வரணும், நீ இந்த கருணையான செயலை செஞ்சுப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த செயலோட முடிவுல ஒருமை உன்ட்ட கையகம் வந்துடும். ஒருமை கையகமான உடனே நீ அனைத்துன்ற உணர்வு 100% உணரலாம். இது கட்டாயம் சாத்தியப்படும். ஏன்னா ஒருமை முடிவுக்கான ஒரு சொல். உண்மைன்ற ஒரு விஷயத்த உன்னை உணர வச்சிடும். அனைத்தும் தான்ற ஒரு புதுல 100% கொடுக்கும். ஒருமையே முழுமை.
ரொம்ப நன்றி ஐயா.
மிக்க நன்றி மிக்க நன்றி.